Welcome to Sandhya kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சிக்கன் 65 ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரோட்டு கடைகளெல்லாம் பார்த்தீங்களன்னா நம்ம கிராஸ் பண்ணும்போது ரொம்ப வாசமும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதே போல் ஸ்டைலில் மசாலா உதிராமல் சிக்கனோட ஒட்டி வர்ற மாதிரி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சில வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களான்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மசாலா உதிராமல் ரொம்ப டேஸ்டியாக செய்ய முடியும். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நான் 4 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிகள் இல்லாமல் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்க்குறேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், மீடியமாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது கண்டிப்பாக சேர்த்தாகணும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மல்லித்தூள் சேர்க்கும் போது. நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் குறைவா சேர்த்தா கூட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இது கூட கொஞ்சமா வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 50 ml அளவுக்கு தயிர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து எதுக்காக சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்டா இருக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. அதனால வந்து நம்ம தயிர் வந்து சேர்த்துக்கிறோம். 50 ml அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது கூடவே நான் ஒரு முட்டையை வந்து நான் உடச்சி சேர்த்துக்கிறேங்க. நான் எதை எதை சேர்க்கறனோ, எந்தெந்த இடத்துல சேர்க்கறனோ அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் சேருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து அரை லெமன் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். சின்ன ஒரு புளிப்பு தன்மையோட நல்லா இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நான் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம எல்லாமே ரோட்டு கடைகளில் செய்கிற மாதிரி தான் நம்ம செய்கிறோம். அதனால வந்து நான் ரெட் கலர் ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது தான் கலர்ஃபுல்லாக நமக்கு சிக்கன் 65 வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமானாலையும் உப்பு கரிச்சிக்கிட்ட மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது.
நான் வந்து சின்ன டீஸ்பூன்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. 1 kg அளவுக்கு 3 டீஸ்பூன் அளவு கரெக்டா இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துக்கிறேன். இதனால ஒரு பைண்டிங் கொடுக்கறதுக்காக சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. இது கூடவே இப்போ நம்ம வாசனைக்காக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலோட கருவேப்பிலாம் ஊறி வரும்போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டுங்க. இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. ஊறி வந்து பிறகு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, சிக்கன் 65 பொரிக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டோம். நான் குறைவான அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, சிக்கன் வந்து நல்லாவே ஊறி வந்துடுச்சு. இப்போ ஒரு முறை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டு பிறகு நம்ம சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேம்ல தான் இருக்கணும். மீடியமான ஃப்ளேம்ல இருந்ததுன்னா எண்ணெய் குடிக்கும். அதனால ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு பிறகு வந்து நம்ம ஆயில்ல வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்ப நம்ம சிக்கன் பீஸுகளை எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து போட்ட உடனே நீங்க கிளறி விடாதீங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடட்டும், அப்புறமா நம்ம கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். சிக்கன் 65 பொரிக்கும் போது ஹை ஃப்ளேம்லயே இருக்கணுங்க. அதை மட்டும் மறக்காம செய்யுங்க. இடையிடையே வந்து கலரி கொடுத்துக்குங்க. அப்பதான் எல்லா சைடும் இந்த சிக்கன் பீஸுகள் கரெக்டா வந்து வெந்து வரும். பாருங்க, நம்ம சிக்கன் 65 வந்து நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இது ஃபுல்லாவும் வந்து வெந்து வரக்கூடாதுங்க, ரொம்ப ஹார்ட் ஆயிடும். ஒரு 80% வந்து குக் ஆனா போதுங்க.
பாருங்க, நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராம ஒரு சூப்பராகவே சிக்கனோட ஒட்டி வந்துடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு லெக் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. போன் இருக்கிற சிக்கனை எடுத்துக்கோங்க, அது இன்னுமே டேஸ்டியா இருக்கும். பசங்களுக்கு கொடுக்கறதா இருந்தா போன்லெஸ் சிக்கன் வந்து எடுத்துக்கோங்க, அதுவுமே ரொம்ப டேஸ்டா வந்து இருக்குங்க. நம்ம சொல்ற அளவு வச்சு நீங்க மசாலா சேர்த்தீங்கன்னா மசாலா உதிராம சூப்பரா வந்து சிக்கன் 65 வந்து ரெடி ஆயிடும். இதே போல எல்லா சிக்கன் 65ம் செய்து முடிச்சிட்டு பிறகு பார்க்கலாம்.
பாருங்க, எல்லா சிக்கன் 65ம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். சூப்பராகவே வந்திருக்கு. மசாலா எதுவும் உதிராம சிம்பிளான முறையில் ரோட்டு கடை சிக்கன் 65 வந்து எப்படி செய்யறதுன்ட்டு நம்ம சொல்லியிருக்கோங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.